திருச்சிற்றம்பலம். திருப்பூவனப் புராணத்தில் ஸ்ரீ விநாயகப் பெருமான் துதி. திகழ் வரை மின்னனை வதனச் செங்கமலர் தளையவிழ்க்கும் திவாகரம்செய் மகிழ் ஒரு வெண்மதி மருப்பின் வயிரமணிக் கிம்புரிசூழ் வாரணம் சீர் நிகழும் அடியார்க்கு அன்பு நீடும் அறம் பொருளின் இன்பம் வீடு நல்கும் புகழ் தரு நற்கற்பகத்தின் பொற்பதத்தை எஞ்ஞான்றும் போற்றல் செய்வாம். மலைவளர் காதலியைப் போல தயவு கொண்டு ஆன்மாக்களின் முகாரவிந்தத்தை மலரச் செய்யும் சூரியனாய், மகிழ்ச்சி செய்யும்படியான வெள்ளிய சந்திர பிறையைப் போன்ற தந்தக் கொம்பினுடன் வைரத்தாலும் மாணிக்கத்தாலும் கட்டிய தோளணியும் பூண்ட யானையாய், சீராக நடக்கின்ற அடியார்களுக்கு அன்பாகி நீடித்த தர்ம அர்த்த காம மோட்ச இவைகளை தரும்படியான கீர்த்தி வாய்ந்த கற்பக விநாயகக் கடவுளின் பொன்னடியை எந்நாளும் போற்றிக் கொண்டு வருவாம். திருச்சிற்றம்பலம்.